சேகுவாரா சேகுவாரா என்று சொன்னாலே உடம்பெல்லாம் புல்லரிக்க ஆரம்பித்துவிடும். எர்னஸ்டோ சேகுவாரா ஒரு உலக புகழ்பெற்ற புரட்சியாளர். இவர் ஒரு மருந்தாளரும் மற்றும் எழுத்தாளர், மார்க்சிய சமூக சிந்தனையாளர். அவரது வாழ்க்கை முழுவதும் உலகம் முழுவதும் சமத்துவம், ஏழை மக்களின் விடுதலை, சமூக நீதி ஆகியவற்றை போராடி மீட்டுத் தருவதாகும். இவரது பிறப்பு எர்னஸ்டோ குவாரா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு ஜூன் பதினாலாம் தேதி அர்ஜென்டினாவில் ரோசாரியோ நகரில் பிறந்தார். அவரது பெற்றோர் எர்னஸ்டோ குவாரா லைச் மற்றும் செலியா டி லா செர்னா. இரண்டு பேரும் உயர் நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவர்கள். சிறுவயதிலேயே ஆஸ்துமா நோயால் பாதிக்கப்பட்டிருந்தாலும் அவர் மிகுந்த உற்சாகத்துடன் இருந்தார். புத்தகங்கள், இலக்கியம் மற்றும் மாம்போலி இயல் போன்ற கவிதைகள் மீது அவர்களுக்கு மிகுந்த நாட்டம் உடையது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழாம் ஆண்டு பியூனஸ் ஐஸ் பல்கலைக்கழகத்தில் மருத்துவ படிப்பை தொடங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தி ரெண்டில் தனது நண்பர் ஆல்பர்டோ உடன் மோட்டார் சைக்கிளில் பயணம் மேற்கொண்டார். லத்தீன் அமெரிக்கா முழுவதும் அந்த பயணம் அவரது பார்வையை மாற்றியது. ஏழ்மை, சுரண்டல், சமூக அநீதி, பேரினத்துவம் ஆகியவை அவரை ஆழமாக பாதித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் மருத்துவம் பட்டம் பெற்றார். அதன் பிறகு குவாத்தமாலா சென்றார். அங்கு ஜனாதிபதி ஜாகோபோ அர்பன்ஸ் ஒரு இடதுசாரி அரசியல் திட்டங்களை செயல்படுத்தி கொண்டிருந்தார். அமெரிக்கா ஆதரவு பெற்ற கூடைச்சிலை நிறுவனங்களில் மக்களை சுரண்டியதை நேரில் பார்த்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் சிஐஏ ஆதரவு பெற்ற அரச மாற்றம் மூலம் ஜாகோபோ அர்பன்ஸ் பதவியை விலக செய்யப்பட்டார். அதன் அனுபவம் சேகுவாராவின் புரட்சிக்காரனாக மாறுவதற்கு எண்ணங்களை மேலும் உறுதிப்படுத்தியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சில் மெக்சிகோ நகரில் உள்ள பிடல் காஸ்ட்ரோவை சந்தித்தார். கியூபாவில் அமெரிக்கா ஆதரவு பெற்ற புரட்சிக்கு எதிரான அரசை எதிர்த்து போராட திட்டமிட்டனர். பிடல் மற்றும் அவரது சகோதரர்கள் ரவுல் காஸ்ட்ரோவுடன் சேர்ந்து கியூபா புரட்சிக்காக திட்டம் தீட்டினார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் கிரான்மா என்னும் படகில் எண்பத்தி ரெண்டு போராளிகளுடன் கியூபாவை வந்தடைந்தார். மலையடி பகுதியில் கிரில்லா போர் நடத்தியவர். அவரது மருத்துவ அறிவால் போராளிகளை குணப்படுத்தினார். அதே நேரத்தில் போர்த்திறன் வாய்ந்த தலைவராகவும் இவர் வலுப்பெற்றிருந்தார். போரின் வலுவான யுத்தத்தில் தந்திரங்களை கொண்டு கியூபாவின் முக்கிய பகுதிகளை கைப்பற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்பது ஜனவரி ஒன்று ஹவானா நகரை கைப்பற்றிய அமெரிக்கா ஆதரவு பெற்ற ஜனாதிபதி பத்திஸ்டா வெளியிடப்பட்டார். கியூபா புரட்சி வெற்றிகரமாக முடிந்தது. கியூபாவின் தேசிய வங்கி தலைவராகவும் மற்றும் வர்த்தக அமைச்சர் ஆகிய பொறுப்பிலிருந்து இவர் பணிபுரிந்து கொண்டிருந்தார். கியூபாவில் கல்வி, சுகாதாரம் மற்றும் நில வளங்கள் உள்ளிட்ட சமூக மேம்பாட்டில் பங்கெடுத்தார். அமெரிக்கா பொருளாதார தடைகளை எதிர்த்து சோவியத் யூனியன், சீனா போன்ற நாடுகளுடன் வணிக உறவுகளை ஏற்படுத்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் கியூபாவை விட்டு வெளியேறினால் காங்கோவில் போராட்டத்தை நடத்த முயன்றார். ஆனால் வெற்றி பெறவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் போலிவியாவில் மறைமுகமாக புகுந்து புரட்சிக்கான முயற்சி செய்தார். எனினும் உள்ளூர் ஆதரவை பெற முடியவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு அக்டோபர் எட்டு போலிவியாவின் அமெரிக்கா ஆதரவு பெற்ற படையினரால் கைது செய்யப்படுகிறார். அக்டோபர் ஒன்பது சுட்டுக் கொல்லப்படுகிறார். இறந்த பிறகு அவரது உடல் அடையாளம் தெரியாமல் புதைக்கப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் அவரது உடல் மீண்டும் கண்டெடுக்கப்பட்டு கியூபாவின் மீள கொண்டு வரப்பட்டது. சேகுவாரா ஒரு உலகளாவிய புரட்சிக்கான சின்னமாக மாறினார். அவரது புகைப்படம் மிகப்பெரிய அரசியல் சின்னமாக மாறியது. மாணவர்கள், தொழிலாளர்கள், சமூக நீதிக்காக போராடும் அமைப்புகள், மனித உரிமை போராளிகள் ஆகியோர் அவரை தனது வழிகாட்டியாக ஏற்றுக்கொண்டனர். சமத்துவம், ஏழை மக்களின் விடுதலை, அமெரிக்கா ஆதிக்கம் எதிரான நிலை, மார்க்சிய சிந்தனை, கம்யூனிசம். சேகுவாரா சாதாரண போராளி அல்ல, சமூக நீதிக்காக சின்னமாக இன்றும் வரை உலகில் போற்றப்படுகிறார்.